இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் வந்து தனி குடித்தனத்தை பத்தி பேச போறேன்.
மூணு நிமிஷம் தான் பேசணும்.
இந்த நாகரிக கட்டமைப்புல பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பம்ன்றது சாத்தியமே கிடையாது. ஏன் அப்படின்னா கூட்டு குடும்பத்துக்கு பணம் தேவை, சரியான இடம் தேவை, அப்புறம் பாத்தீங்கன்னா நிலம் தேவை. ஏன்னா இப்ப கூட்டு குடும்பம் இப்போ ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பம் தான் அதிகமா இருந்தது. கூட்டு குடும்பம் உடைஞ்சதுக்கு காரணம் என்ன? காரணம் என்ன? நில பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போன்ற பல பிரச்சனைகள் இருக்குது. அப்பெல்லாம் சொல்லுவாங்க கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு. ஆனா இப்ப தனித்து இருந்தால்தான் நன்மையா இருக்குது. புரியுதா? தனித்துதான் இப்ப எல்லாமே தனியாயிட்டாங்க. அது அப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு கண்ணதாசன் ஐயா ஒரு சிறந்த பாடல் எழுதியிருக்காரு. அந்த பாடலை பாருங்க. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாத குடும்பத்திலே, வளர்ந்த பிள்ளைகள் பிரிந்த போதும் வருந்தவில்லை தாயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. இந்த பாடல் வந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, என்னதான் தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு. இதை புரிஞ்சுக்கோங்க, வாயும் வயிறும் வேறு. அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. வேறு இப்ப கிளை, இப்ப மரத்தை எடுத்துக்கோங்களேன், கிளை பிரிந்து இருக்கும், ஆனா வேர் ஒன்றுதான். புரியுதா? நம்ம என்னதான் பிரிந்து இருந்தாலும் ஒற்றுமையா தான் இருக்க போகிறோம். அதுக்கு இன்னொரு ஒரு பாடல், அந்த காலம் அது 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 கூட்டு குடும்பத்தின் காலம், இந்த காலம் இது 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 தனி குடும்பத்தின் காலம், இந்த காலம் இது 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 தனி குடும்பத்தின் காலம் காலம். அதே மாதிரிதான் இப்ப தனி குடும்பம் தான் தற்காலத்துக்கான சிறந்தது. ஏன்னா இப்ப இந்த நாகரிக கட்டமைப்பை நீங்க எடுத்து பாருங்களேன், கூட்டு குடும்பம் வந்து இப்ப சாத்தியமே கிடையாது நம்மளுக்கு. இப்ப நீங்க கூட்டு குடும்பம் வச்சீங்கன்னா இப்போ பல பிரச்சனைகள். இப்ப இப்ப பாத்தீங்கன்னா மாமியார் மாமியார் மருமக பிரச்சனை, இல்ல நாத்தனாரு, இந்த மாதிரி. இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, அடிமை, நீ வந்தா எனக்கு அடிமையா தான் இருக்கணும், நீ நான் சொல்ற வேலையை தான் செய்யணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. புரியுதா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப மருமக வந்து கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க, பாரு ஒண்ணும் இல்லாம வந்தா இப்ப பாரு இப்ப நகையெல்லாம் கிடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிதான். ஏன்னா கூட்டு குடும்பத்துல பாத்தீங்கன்னா புரணி அதிகமாவே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதனாலதான் உடையுது. ஏன்னா இப்ப அண்ணன் வளர்றது வந்து தம்பிக்கு பிடிக்கல, தம்பி வளர்றது அண்ணனுக்கு பிடிக்கல. இப்படிதான் விரிசல் ஏற்பட்டுதான் தனி குடும்பம் உருவாச்சு. ஏன்னா இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க தனி குடும்பத்திலாம் பாத்தீங்கன்னா மனசோர்வு ஏற்படும், அதான் ஆங்கிலத்துல ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன் மனசோர்வு நீங்களா ஏற்படுத்திக்கிறீங்க? புரியுதா? நம்ம ஒரு வெளியே போய் உடற்பயிற்சி செய்தா கண்டிப்பா வந்து மனசோர்வு குறையதான் போகிறது. புரியுதா?
இப்ப கடைசியா ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். எண்ணம் போல் வாழ்க்கை எவருக்கும் வாய்த்ததில்லை. எண்ணம் போல் வாழ்க்கை எவருக்கும் வாய்த்ததில்லை. வாழ்க்கை போல் எண்ணம் கொள், வாழ்க்கை போல் எண்ணம் கொள், வாழ்க்கையில் துயரமில்லை என்று சொல்லி என் பேச்சை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.